தூத்துக்குடி மாவட்டத்தில் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது குற்ற செயல் நடைபெறும் இடங்கள் கண்டறியப்பட்டு அங்கு காவல் உதவி ஆய்வாளர் தலைமையில் நான்கு பேர் கொண்ட காவல்துறை குழு தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் ரவுடி பட்டியல் தயார் செய்யப்பட்டு ரவுடிகளை கண்காணிக்க காவல்துறை அலுவலர் ஒருவர் நியமனம் செய்யப்பட்டு ரவுடிகளின் நடவடிக்கைகள் கண்காணிக்கப்பட்டு வருவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாலாஜி சரவணன் பேட்டி. தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் வைத்து இன்று பொதுமக்கள் தவறவிட்ட சுமார் தொண்ணூற்றி ஐந்து செல்போன்களை பொதுமக்களிடம் காவல்துறையின் சைபர் கிரைம் குற்றப்பிரிவு மூலம் கண்டுபிடித்து அவர்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாலாஜி சரவணன் கலந்து கொண்டு காணாமல் போன செல்போன்களை மீட்டு உரியவர்களிடம் ஒப்படைத்தார். மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் செல்போன் மூலம் மோசடி நடைபெற்றது தொடர்பாக சைபர் கிரைம் குற்றப்பிரிவு காவல்துறைக்கு வந்த புகாரை தொடர்ந்து சுமார் எழுபத்தி ஆறு லட்சம் மதிப்பிலான மோசடி பணம் சைபர் கிரைம் காவல்துறையினரால் மோசடி நபர்களிடமிருந்து திரும்ப பெறப்பட்டு பணத்தை இழந்தவரிடம் எஸ்பி வழங்கினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், குற்ற செயல்களை தடுக்க தூத்துக்குடி மாவட்டத்தில் ரவுடி பட்டியல் தயார் செய்யப்பட்டு ரவுடிகளை கண்காணிக்க காவல்துறை அலுவலர் ஒருவர் நியமனம் செய்யப்பட்டு அவர்களின் செயல்பாடு மற்றும் நடமாட்டம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது குற்ற செயல்கள் நடைபெறும் இடங்கள் கண்டறியப்பட்டு அந்த பகுதிகளில் காவல்துறை உதவி ஆய்வாளர் தலைமையில் நான்கு பேர் கொண்ட காவல்துறை குழு தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபட்டு வருவதுடன் இரவு நேர ரோந்து பணி மற்றும் காவல்துறையினர் வாகன சோதனை ஆகியவை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக எஸ்பி பாலாஜி சரவணன் தெரிவித்தார். இந்த நிகழ்வின் பொழுது சைபர் குற்றப்பிரிவு காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் உன்னிகிருஷ்ணன், தூத்துக்குடி தலைமையிடத்து காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் ஆறுமுகம், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற தடுப்பு பிரிவு காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் எடிசன், மாவட்ட தனிப்பிரிவு ஆய்வாளர் பேச்சிமுத்து, உதவி ஆய்வாளர்கள் அச்சுதன், திருமதி அபிராமி உட்பட சைபர் குற்றப்பிரிவு காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் காணாமல் போன செல்போன் எல்லாமே ஒரு கடந்த ஒரு ஆறு மாதங்களாக காணாமல் போன செல்போன் எல்லாத்துலேயும் ஒரு தொண்ணூற்றி அஞ்சு செல்போன்கள் மீட்கப்பட்டுள்ளது. அதனுடைய மதிப்பு சுமார் எழுபத்தஞ்சு. அதனால் அது இன்னைக்கு எல்லா அந்த மக்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம். இது போக சைபர் கிரைம் ரிலேட்டட் திங்ஸில் நமக்கு நிறைய நேரங்களில் வந்து செல்ஃபோனில் வரும், நம்ம உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு வெவ்வேறு வகையில் வரும். அது பல்வேறு என்னென்ன ஒரு இதுதான் கிடையாது, நிறைய வகையில் உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அதற்கு நீங்கள் உங்களுக்கு கவுண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல ஒரு ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க, அப்புறம் அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஐநூறுரூவா திரும்ப வரும், அப்புறம் மறுபடியும் ரெண்டாயிரம் போடுவாங்க, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வரும். ஒரு ஐயாயிரம் ஆறாயிரத்துக்கு மேலே என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் கொடுத்தா தான் நாங்கள் மறுபடியும் கொடுப்போம்னு சொல்லி அதுலேயே இன்க்ரீஸ் பண்ணி பண்ணி லேக்ஸ் கணக்கில் ஏமாந்தவங்க இருக்காங்க. அது சம்மந்தமாக பல்வேறு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கோம்.
அப்படி நிகழ்ந்த நிகழ்வுகளிலும் மொத்தமாக ஏறக்குறைய ஒரு எழுபத்தாறு லட்சம் இருபத்தேழு வழக்குகளில் கைப்பற்றப்பட்ட தொகை எழுபத்தாறு லட்சமும் அதை சைபர் கிரைம் டீம் மூலிமா அதை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அவங்களுக்கு உரியவர்களிடம் அதுக்குரிய எழுபத்தாறு லட்சம் அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த இது சைபர் கிரைம் சம்மந்தமாக எல்லாத்துக்கும் மறுபடியும் திரும்ப சொல்றது என்னன்னா, செல்போனில் வருகின்ற பொழுது அதனுடைய உ- உறுதித்தன்மை ஆதாரம் இல்லாத விஷயங்களில் போய் நம்ம எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணி பணத்தை ஏமாந்துட வேணாம். அது ஒரு தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கும். அஹ் அது போக மற்ற ஆஸ்பெக்ட்லையும் நம்ம வந்து கிரைம்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம எல்லா நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறோம்.
சார், நம்ம இது ரவுடிகள் பட்டியல் எதுவும் தயார்
ஆ எல்லாமே அந்த இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் அனைத்து ரவுடிகள் பற்றிலாம் அது தயார் பண்ணியிருக்கோம். அவர்களை வந்து சிறப்பாக ஒரு ஒருக்கும் டேர் ஆஃபீஸர்னு சொல்லக்கூடியவங்க ஒரு ஒருத்தரை நியமித்து அவங்களோட மூமெண்ட்ஸ் எங்கே வர்றாங்க போகிறாங்க என்ன அப்படிங்கிறத க- கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். அது தொடர்ந்து நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதன் மூலியமாக வந்து அவர்களுடைய எந்த விதமான சட்டவிரோத செயல்களில் ஈடுபடாமல் இருப்பதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
நம்ம காவல்துறையினர் துப்பாக்கி பயன்படுத்துவது குறித்து பயிற்சி வகுப்பு ஆரம்பிச்சாங்க. நம்ம இதில் எவ்வளோ பேருக்கு சார் இப்போ?
ஆ நம்ம ஆஃபீஸர்ஸ் எஸ்ஐ அண்ட் அபோவ் ரேங்க்ல இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ்க்கு நாம் என்னன்னா அந்த ஏற்கனவே தெரிஞ்சதான் இருந்தாலும் அவர்களை வந்து திரும்ப பயிற்சி பண்ணிக்கிறது, அந்த அவங்க அவங்க வெப்பன்ஸோட இது கரெக்டாக இருக்குதாங்கிறதையும் செக் பண்ணி ஸ்டெப்பிங் அண்ட் அசம்பிளி அண்ட் இது பயிற்சிகள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதன் மூலிமா அவங்க டக்குன்னு எடுத்தோன்னே பயன்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும், மிஸ்ஹேண்ட்லிங் இல்லாமல் இருக்கும். அதுக்காக ஒரு ஒரு ரெஃப்ரெஷர் மாதிரி நாங்கள் பண்ணிக்கிட்டோம்.
சார், இப்போ கொஞ்சம் குற்ற செயல்கள் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. தொடர்ந்து ரோந்து பணிகளில் ஈடுபடுறாங்க.
ஆ அது இப்போ என்னன்னா தூத்துக்குடியில் நமக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா குற்றச்செயல்கள் அஹ், கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி கிரைம் அக்கரன்சஸ் வந்து கிட்டத்தட்ட வ- வருஷத்தை விட குறைஞ்சிருக்குது.
யூனிஃபார்ம்.
இப்போ சில ம், முன்னேற்பாடுகள் செஞ்சிருக்கோம். அதில் என்னன்னா ஈவினிங் ரவுண்ட்ஸில் வந்து ஒரு S I plus four others or three others வச்சு ஒரு கிளஸ்டராக மூவ் பண்ணி அந்தந்த இடங்களில் வெஹிக்கிள் செக் பண்ணுறது, அங்கங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரே இடத்துல இல்லாமல் வெவ்வேறு இடங்களுக்கு மாறி போய் அங்கே இருக்கக்கூடிய குற்றவாளிகளை தணிக்கை செய்தல், அதே மாதிரி இந்த ட்ரங்க் அண்ட் அந்த குரூப் எல்லாம் உட்கார்ந்துருக்கிற இடத்த கிளியர் பண்ணுறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள் வந்து தூத்துக்குடியில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நைட்லேயும் பீட் சிஸ்டத்தை நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். பீட்டில் எல்லாருமே ப்ராப்பராக proper lathi, torch light, helmet and reflecting ஜாக்கெட்டோட move பண்ணணுங்கிறத இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அஹ் அதனால வந்து கிளஸ்டராக மூவ் பண்ண சொல்லி சில நேரங்களில் ஒரு தனிப்பட்ட ஒரு போலீஸ்காரர் போகிறப்ப ஹேண்டில் பண்ண முடியாது. ஒரு மூணு நாலு போலீஸ்கார் அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடங்களில் அந்த ஹாட்ஸ்பாட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். மொத்தமாக முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஹாட்ஸ்பாட்ஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் முழுக்க ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அந்த ஹாட்ஸ்பாட்ஸுக்கு இந்த குறிப்பிட்ட ஹவர்ஸில் அவங்க போய் பார்க்கணும். அந்த இடத்த போய் பார்த்து ம், அந்த ஹாட்ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய அஹ், ஏதாவது குற்ற செயல்கள் ஈடுபடக்கூடியவங்க இருந்தாங்கன்னா அவங்கள எல்லாத்தையும் கிளியர் பண்ணணும். அரெஸ்ட் பண்ண வேண்டியவங்களை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுறதுக்கு முன்னேற்பாடு நடவடிக்கை செய்யப்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.